இது சாதாரண உரை அல்ல. தமிழக அரசியல் திசை மாறுதா? இந்த வார்த்தைகள் எல்லாரையும் அதிர வைத்தது. விசில் சின்னம் இது ஆரம்பம் மட்டும்தான். பயமில்லாத அரசியல் மக்கள்தான். சக்தி மாற்றத்தின் சத்தம், அடங்காத குரல், அதிரடி முடிவு, வரலாற்று தருணம். இந்த வீடியோ முழுக்க பாருங்க. உங்கள் கருத்து முக்கியம். ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் சேரட்டும். இதுதான் மக்கள் அரசியல். ரெண்டாயிரத்து இருபத்து ஆறுக்கு இது பெரிய சிக்னல். தமிழக மக்களே, இன்று நான் இங்கே நிற்கிறேன். ஒரு நடிகராக அல்ல, ஒரு பொறுப்புள்ள அரசியல் மனிதனாக. பலர் கேட்கிறார்கள், அழுத்தம் இல்லையா, மிரட்டல் இல்லையா, பின்னணி அரசியல் இல்லையா என்று. நான் தெளிவாக சொல்றேன். அழுத்தத்தால் பயப்படுகிற ஆள் நான் இல்லை. மிரட்டலால் மாறுகிற அரசியல் எனக்கு தெரியாது. எனக்கு பாதுகாப்பு யாருன்னா அது மக்கள். எனக்கு பலம் யாருன்னா அது மக்கள். எனக்கு அரசியல் சக்தி யாருன்னா அது தமிழக மக்கள்தான். இந்த விசில் சின்னம் கட்சி ஒரு பெயர் அல்ல, ஒரு சின்னம் அல்ல. இது ஒரு எச்சரிக்கை, இது ஒரு மாற்றத்தின் சத்தம். பல ஆண்டுகளாக மக்கள் பார்த்தது என்ன? அழுத்த அரசியல், அதிகார அரசியல், சுயநல அரசியல். ஆனா இப்போ மக்கள் அரசியல் ஆரம்பமாகுது. பயமில்லாத அரசியல் ஆரம்பமாகுது. நான் உங்களிடம் ஒன்னே ஒன்னு கேட்கிறேன். போஸ்டர் அரசியல் வேண்டாம், பேனர் அரசியல் வேண்டாம், மக்கள் மத்தியில் நிற்கும் அரசியல் வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு தெருவிலும், ஒவ்வொரு வீட்டிலும் இந்த விசில் சின்னத்தின் அர்த்தம் சென்று சேரணும். நம்ம கட்சியின் பாதை ரொம்ப தெளிவானது. ஊழலுக்கு பூஜ்ய சகிப்பு, இளைஞர்களுக்கு முன்னுரிமை, பெண்களுக்கு மரியாதை மற்றும் பாதுகாப்பு, விவசாயிக்கு நியாயம், மக்களுக்கு நேர்மையான ஆட்சி. இந்த பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை அழுத்தங்கள் வந்தாலும் நான் பின்னால் திரும்ப மாட்டேன். நான் விலக மாட்டேன். நான் அடங்க மாட்டேன். ஏனென்றால் இந்த பயணம் என்னோடது மட்டுமில்ல, இது உங்களோட பயணம். அழுத்தத்திற்கு பயமில்லை, மக்கள்தான் சக்தி. தமிழக அரசியல்ல புதிய விசில் ஒலிச்சுடுச்சு. இந்த உரை குறித்து உங்கள் கருத்து என்ன? Like, share, subscribe.